இருக்கிற நேரத்தில் தீய சக்திகள் நடமாட்டி பூமியை சித்திரவதை செய்யக்கூடிய நாள்களிலே அப்போது தோன்றியவர் தான் முனியேஸ்வரன் வந்து சடை விடுத்து கொண்டு மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு உத்தராட்சம் போட்டுக்கின்னு சாந்தமான தியான முனி இருக்கிறாரு, உக்கிரமான முனி இருக்கிறாரு, பால் முனி இருக்கிறாரு, காவு முனி இருக்கிறாரு, செம்முனி இருக்கிறாரு, முத்து முனி இருக்கிறாரு, வாழ்முனி இருக்கிறாரு. அந்த மாதிரி எண்ணிக்கை 7 முனி, அண்ணன் தம்பி 5 5 2 7 பேர் முனியேஸ்வரருக்கு. அதில் வாழ்முனி உயர்ந்தமான உருவமாக இருப்பார், பால்முனி சக்தியாக இருப்பார், காவு முனி கோவக்காரர் அவர். அந்த மாதிரி 7 முனிக்கும் ஒரு சக்தி இருக்குது. பால் முனியேஸ்வரன் குதிரையில் வரவர். அவர் வந்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய தீமைகளை அழிக்க வீச்சறிவாக கொண்டு வெள்ளை குதிரையில் வரக்கூடியவர் தான் முனியேஸ்வரர். இந்த முனியேஸ்வரருடைய ஆதிக்கம் இந்த பூமியில் இன்று வரைக்கும் இந்து மத வரலாற்றுத்துடைய சிறப்புகளை நடந்து கொண்டு இருக்கிறது. அதே நேரத்திலே முனீஸ்வரனுடைய சக்தியை வந்து லேசிப்பட்டதாக நினைக்கக்கூடாது. ஐயா வந்து பயங்கரமான கோபக்காரு. இந்த வேலையிலே.